இப்போது இன்றைக்கி வந்து ஏன் வந்து அங்கே இராணுவம் இல்லைன்னு கேட்குறவங்க ஆர்டிகல் 370 ரிமூவ் பண்ணும்போது 10 அடிக்கு இராணுவ வீரர்களை நிறுத்தி வச்சுருக்கீங்களே அப்படின்னு விமர்சனம் பண்ணவங்க தானே. இந்த தாக்குதலுக்கு லஷ்கர் இ தொய்பாவுடைய அமைப்பு தான் வந்து பொறுப்பேற்றிருக்காங்க. புல்வாமா தாக்குதலுக்கும் வந்து பாகிஸ்தானில் இருக்கிற தீவிரவாத அமைப்பு தான் வந்து பொறுப்பேற்றுட்டாங்க. அவங்களே பொறுப்பேற்றுக்கிற போது இங்கே உட்காந்துக்கிட்டு இதற்கு வந்து பாஜக தான் காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா அப்போ இவங்களுடைய நோக்கம் என்னங்கிறத மக்கள் தான் புரிஞ்சுக்கணும். இல்லை, இங்கே வந்து பாதுகாப்பு குறைபாடு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத வந்து நம்ம யாருமே மறுக்க முடியாது. அதை வந்து இந்த உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களே வந்து கண்டிப்பாக மறுக்க மாட்டார். பிரதமரானாலும் வந்து அவரே மறுக்க மாட்டாங்க. இந்த நடுநிலையான ஹிந்துக்களை மனசில் வந்து விஷத்தை விதைக்கிறது. அவங்களுக்கு வந்து மக்கள் எந்த காரணத்தை கொண்டும் ஒருங்கிணையக்கூடாது, ஒற்றுமை அடையக்கூடாது, எந்த காரணத்தை கொண்டும் அவங்களுக்கு வந்து தேசிய உணர்வு வந்துடவே கூடாது, இந்தியா என்னுடைய நாடு அப்படிங்கிற உணர்வு வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான். அது இல்லாமல் அந்த ஒரு சின்ன பையன் வந்து பேசின அந்த வீடியோ வெளியில் வந்திருக்கு. அந்த சின்ன பையன்கிட்ட வந்து குரானில் வந்து சில வசனங்களை சொல்ல சொல்லி எங்கள் அப்பாவை கட்டாயப்படுத்தினாங்க, அவர் சொல்லலைங்கிறதுக்காக எங்கள் அப்பாவை சுட்டுட்டாங்கன்னு அந்த பையன் சொல்கிறான். சின்ன குழந்தை. எத்தனை பேர் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை மறுக்க வேண்டிய அவசியம் என்ன? அதை செய்தது இஸ்லாமிய தீவிரவாதிகள், பாகிஸ்தான் ஆதரவு பெற்ற இஸ்லாமிய தீவிரவாதிகள். அதற்கு இங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள், இங்கே இருக்கக்கூடிய இடதுசாரிகள் நீங்கள்லாம் முதல்ல கண்டனம் தெரிவிக்கணும். நம்ம வீட்டுக்கு அப்படின்னு மொத்தமாக ஒரு பிரச்சனை வருது, ஒரு எதிரி வரான் அப்படின்னா அதை எல்லா பிரச்சனையெல்லாம் ஓரமாக வச்சுட்டு நம்ம ஒன்றாயிருவோம். ஸோ இது வந்து இயல்பான விஷயம். இந்த திமுக, காங்கிரஸ், இடதுசாரிகள் இவங்க எல்லாருக்குமே என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த ஒற்றுமை வருது இல்லையா, மக்கள்கிட்ட வந்து இந்த ஒற்றுமையை ஒருங்கிணைகிறாங்க இல்லையா, அதுதான் அவங்களுக்கு பிரச்சனை. மக்கள் எந்த காரணத்தை கொண்டும் வந்து ஒருங்கிணையக்கூடாது, இந்த மக்களுக்குள்ள ஒற்றுமையே இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் இவங்களுடைய நோக்கம். தொடர்ச்சியாக வந்து இஸ்லாமியர்கள் பாதிக்கப்படுறாங்க, முஸ்லீம்களை பாஜகவினால முஸ்லீம்களுக்கு பிரச்சனை, இதையே வந்து தொடர்ச்சியாக பேசி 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 இங்கே வந்து இந்த நடுநிலை இந்துக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து பாஜகவுக்கு ஆதரவும் இல்லை, அவங்க வந்து திமுகவுக்கு ஆதரவும் இல்லை, அவங்க வந்து அந்த இந்து அப்படிங்கிற உணர்வு கூட அவங்க சொல்லிக்க மாட்டாங்க, யாருக்கும் வந்து பெருசாக சொல்லிக்க மாட்டாங்க. ஏன்னா இங்கே வந்து இந்து அப்படின்னு சொன்னால் அவன் வந்து மதவாதி, அந்த மாதிரி அந்தளவுக்கு வந்து இங்கே வந்து ஒரு பிரச்சாரம் செய்து வச்சுருக்காங்க. ஸோ இந்த மொழிகள் மூலமாக மக்களை பிரிப்பது, சாதி ரீதியாக மக்களை பிரிப்பது, மதங்கள் மூலமாக மக்களை பிரிப்பது, இப்படி இவங்க பிரித்து வைக்கிறது மட்டும்தான் வந்து இவங்களுடைய நோக்கமாக இருக்குது. ஏன்னா அவங்களுடைய நோக்கம் இந்த நாட்டை வந்து சிதறடிக்கணும், உடைக்கணும், இந்த நாட்டை வந்து பிரிவினை தான் வந்து இதற்கு முக்கியமான நோக்கமாக அவங்களுக்கு இருக்கிறதுனால இந்த ஒற்றுமை, தேசிய உணர்வு, தேசப்பற்று இதெல்லாம் இந்த நேரத்தில் வந்து மேலோங்கி இருக்கிறதுனால இதை எப்படியாவது சிதைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணுறாங்க, நம்ம வந்து பாதுகாப்பு குறைபாடு, அங்கேயே வந்து இராணுவம் இல்லை, அங்கேயே வந்து போலீஸ் இல்லை அப்படின்னு கேட்குறவங்களுக்கு வந்து பதில் என்ன அப்படின்னா, இப்போ நம்ம ஊரில் வந்து ஒரு ஹில் ஸ்டேஷன்ஸ் இருக்குது, ஊட்டி இருக்குது, கொடைக்கானல் இருக்குது. அங்கே வந்து எல்லா இடத்துலையுமே வந்து போலீஸ்காரங்க இருக்காங்க. அந்த மாதிரியான ஒரு நார்மலைஸ் சுச்சுவேஷனை வந்து ஜம்மு காஷ்மீரில் கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் பாஜக அரசாங்கம் வந்து போராடிட்டு இருக்கு. நேற்று வந்து காஷ்மீரில் வந்து ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடந்திருக்கு. அவங்க பந்த் பண்ணியிருக்காங்க. எதற்காக? யாரை எதிர்த்து? இந்தியாவை எதிர்த்தா? இந்திய அரசாங்கத்தை எதிர்த்தா? பாஜகவை எதிர்த்தா? இல்லை, அவங்க பாகிஸ்தானை எதிர்த்து அங்கே போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கே இருக்கிற முஸ்லீம்கள் அவங்களுக்கு தெரியுது, இவங்க இங்கே உட்காந்துட்டு என்ன பேசிகிட்டு இருக்காங்க, எதற்காக வந்து இந்த அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸ் பண்ணணும்?
Thi Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ஒட்டுமொத்த நாடே வந்து கிட்டத்தட்ட ஒரு இருள் சூழ்ந்த நிலையில இருக்குன்னு தான் நம்ம சொல்லலாம். ஏன்னா அந்த காஷ்மீரில் நடந்த ஒரு துர்சம்பவம் அப்படிங்கிறது ஒவ்வொரு இந்தியர் மனசுலையுமே ஒரு மாறாத ஒரு வடுவா மாறி இருக்கு. இந்த சம்பவத்தை பற்றியும் இந்த சம்பவத்தினால இந்திய அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுக்குது, காஷ்மீர்ல என்னென்னலாம் மாற்றங்கள் வருது அப்படிங்கிறது, அரசியல்ல என்னென்னலாம் மாற்றம் வருது அப்படின்னு பல விஷயங்கள் இன்னைக்கு நம்மோட பேசி விவாதிக்கிறதுக்காக அரசியல் விமர்சகர் மகாதேவன் இன்னைக்கு நம்மோட இணைஞ்சிருக்காரு. அவர்கிட்ட கேட்டு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுப்போம் வாங்க. சார் வணக்கம்.
வணக்கம் பிரபா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார், நல்லா இருக்கேன். அந்த துர்சம்பவம் பத்தி நீங்களுமே கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏன்னா இந்த விஷயம் அப்படிங்கிறது ஒவ்வொரு இந்தியர் மனசுலையுமே ஒரு சின்ன குழந்தையா இருந்தாலுமே அந்த ஒரு மாறாத வடுவை ஏற்படுத்தியிருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த சம்பவத்தை பத்தி நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க?
இல்லை, நீங்கள் சொன்னது தான். ஒவ்வொரு இந்தியர் மனதிலும் ஒரு ஆறாத காயத்தை ஏற்படுத்தி இருக்கும் இந்த சம்பவம். அதற்கு மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, இந்த சம்பவத்தால் இறந்து போன 28 பேரும் இந்தியாவுடைய 13-14 மாநிலங்களை சேர்ந்தவர்கள் அப்படிங்கிறது தான் இதில் முக்கியமான விஷயம். மேற்கு வங்காளம், ஒரிசா, தெலுங்கானா, ஆந்திரா, கேரளா, இந்த பக்கம் பஞ்சாப், ஹரியானா, இந்த மாதிரி எல்லா மாநிலங்கள்லேயும் வந்து வெளிநாட்டவர், நேபாளை சேர்ந்தவர் ஒருத்தரும் இறந்துருக்காரு. இந்த அளவுக்கு வந்து இந்தியா முழுவதும் பாதிக்கக்கூடிய ஒரு விஷயமா நடந்திருக்கிறதுக்கு மிக முக்கியமான காரணம் இதுதான். இப்போ காஷ்மீரில் இருக்கக்கூடிய ஒரு மக்கள் வந்து இந்த தீவிரவாத தாக்குதலில் வந்து பாதிக்கப்பட்டாங்க அப்படின்னா அது வந்து நம்மளை பெருசாக வந்து பாதிச்சிருக்காது. சரி, அங்கே ரெகுலராக நடக்கிறது அந்த மாதிரி நம்ம கடந்து போயிருப்போம். ஆனால் ஒட்டுமொத்த இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய மாநிலங்கள்லேருந்து ஒருத்தரோ ரெண்டு பேரோ அந்த மாதிரி அவங்க வந்து சுட்டு கொல்லப்பட்டாங்க. அதுவும் வந்து அவர்களுடைய குடும்பத்துடைய கண் எதிரே வந்து சுட்டு கொல்லப்பட்டார்கள். இதையெல்லாம் பார்க்குறம்போது தான் வந்து நம்ம எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு நாள், குறிப்பிட்ட நாள் வந்து நம்மளால் எந்த வேலையுமே செய்ய முடியல. அதை பற்றியே வந்து நினச்சிட்ருக்கோம். திரும்ப திரும்ப அந்த செய்திகளை பார்க்குற போதும், அவங்க அழுது அவங்க பேசுகிற போதோ, திரு அமித்ஷா அவர்கள் வந்து அந்த குடும்பத்தார்கிட்ட பேசுகிற போதெல்லாம் வந்து நம்மளாலேயே வந்து அந்த கண்ணீரை கண்ட்ரோல் பண்ண முடியல. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப சோகமான ஒரு நிகழ்வு தான். அதை வந்து யாரும் மறுக்க முடியாது, அதுதான் உண்மை.
இந்த சம்பவத்தினால இந்திய அரசாங்கமோ இல்லை இந்திய அரசியல்ல வேற எதுவும் மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா சார்? ஏன்னா இந்த சம்பவம் எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சம்பவத்தை வந்து பேஸ் பண்ணி BJP கவர்மெண்ட்டை வந்து டார்கெட் பண்ற மாதிரி தெரியுது சார். ஏன்னா BJP கவர்மெண்ட் இப்போ இருக்கு அப்படிங்கிறதுனாலேயே உளவுத்துறை வந்து இதை கோட்டை விட்டுருச்சு, ரா ஏஜென்சி வந்து இதை கோட்டை விட்டுருச்சு அப்படின்னு சொல்றாங்க. உள்துறை அமைச்சர் வந்து பதவி விலகணும்னு சொல்றாங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள் இந்திய அரசாங்கத்துக்கு எதிராக வந்து கட்டமைச்சிட்டு வரதை நம்ம நிறைய பார்க்குறோம். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இங்கே வந்து பாதுகாப்பு குறைபாடு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத வந்து நம்ம யாருமே மறுக்க முடியாது. அதை வந்து இந்த உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களே வந்து கண்டிப்பாக மறுக்க மாட்டார். பிரதமரானாலும் வந்து அவரே மறுக்க மாட்டாங்க. ஆனால் நம்ம வந்து பாதுகாப்பு குறைபாடு, அங்கேயே வந்து இராணுவம் இல்லை, அங்கேயே வந்து போலீஸ் இல்லை அப்படின்னு கேட்குறவங்களுக்கு வந்து பதில் என்ன அப்படின்னா, இப்போ நம்ம ஊரில் வந்து ஒரு ஹில் ஸ்டேஷன்ஸ் இருக்குது, ஊட்டி இருக்குது, கொடைக்கானல் இருக்குது. அங்கே வந்து எல்லா இடத்துலையுமே வந்து போலீஸ்காரங்க இருக்காங்க. அந்த மாதிரியான ஒரு நார்மலைஸ் சுச்சுவேஷனை வந்து ஜம்மு காஷ்மீரில் கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் பாஜக அரசாங்கம் வந்து போராடிட்டு இருக்கு. இப்போது இன்றைக்கி வந்து ஏன் வந்து அங்கே இராணுவம் இல்லைன்னு கேட்குறவங்க, ஆர்டிகல் 370 ரிமூவ் பண்ணும்போது 10 அடிக்கு இராணுவ வீரர்களை நிறுத்தி வச்சுருக்கீங்களே அப்படின்னு விமர்சனம் பண்ணவங்க தானே. இவங்க அந்த கேள்வி கேட்டாங்களா இல்லையா? நான் காஷ்மீரில் வந்து 1.5 லட்சம் 2 லட்சம் இராணுவ வீரர்களை கொண்டு போய் நிறுத்திட்டு நீங்கள் வந்து காஷ்மீரில் அமைதி திரும்பும்னு சொல்கிறீங்களா அப்படின்னு இதே பாஜக அரசாங்கத்தை விமர்சித்தாங்களா இல்லையா? இன்றைக்கி வந்து அந்த ஆர்டிக்கல் 370 ரிமூவ் பண்ணதுக்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ச்சிகள், அங்கே வந்து மருத்துவக் கல்லூரிகள் வந்திருக்கு, கலைக்கல்லூரிகள் வந்திருக்கு, பள்ளிக்கூடங்கள் வந்திருக்கு, சுற்றுலா பயணிகளுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்குது, நிறைய ரயில்வே திட்டங்கள், நிறைய வெளிநாட்டு முதலீடுகள், இது அத்தனையும் கொண்டு வந்திருக்காங்க. கொண்டு வந்து அங்கே இருக்கக்கூடிய காஷ்மீர் மக்களுக்கு, அதாவது இவங்க எந்த இஸ்லாமியருக்காக நாங்கள் வந்து போராடுகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்களோ அதே இஸ்லாமியர்கள், காஷ்மீரில் வாழக்கூடிய இஸ்லாமியர்களுடைய நலனுக்காகத்தான் வந்து பாஜக அரசாங்கம் இத்தனையும் செஞ்சிருக்கு. அப்போ அதை வந்து நீங்கள் பாராட்டாமல் 370 நீக்கத்துக்கு பிறகு படிப்படியாக இராணுவ வீரர்களின் எண்ணிக்கை குறைக்கப்பட்டிருக்கு. அதுவும் இந்த குறிப்பிட்ட தாக்குதல் நடந்த இடம், இந்த pahalgam அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல, பைசாரன் வேலி அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல தான் தாக்குதல் நடந்திருக்கு. அந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னா மினி சுவிட்சர்லாந்துன்னு சொல்லுவாங்க. அதாவது நீங்கள் இங்கிருந்து சுவிட்சர்லாந்து போய் அங்கே வந்து காண கிடைக்கக்கூடிய அந்த இயற்கை காட்சிகளை நம்ம காஷ்மீர்லேயே பார்க்கலாம். அந்த அளவுக்கு வந்து உலகம் முழுவதும் புகழ்பெற்ற ஒரு சுற்றுலாத்தலமாக தான் அந்த பைசாரன் வேலி இருக்குது. இன்றைக்கி வந்து காஷ்மீர் போகிறவங்க அத்தனை பேருக்குமே வந்து அந்த இடத்த போய் பார்க்கணுன்னு வந்து எல்லாருமே அவங்க லிஸ்ட்டில் வச்சுருப்பாங்க. ஸோ அப்படிப்பட்ட இடம் அந்த பகல்காம்லேருந்து பைசாரன் வேலி போகணும் அப்படின்னா அதுக்கு நேரடியாக சாலை வசதி கிடையாது. ஒரு குறிப்பிட்ட தூரம் வரைக்கும் சாலையில் போயிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒன்று நீங்கள் நடந்து போகணும், இல்லை அந்த கழுதையில் வந்து ஏற்றி கூட்டிகிட்டு போவாங்க. வயசானவங்க குழந்தைங்களையெல்லாம் வந்து அந்த கழுதையில் ஏற்றி கூட்டிகிட்டு போவாங்க, இல்லை குதிரையில் ஏற்றி கூட்டிகிட்டு போவாங்க. அந்த மாதிரி தான் வந்து நீங்கள் அந்த இடத்துக்கே போக முடியும். ஸோ அது வந்து அதுவும் வந்து இந்த pahalgam அப்படிங்கிறது வந்து காஷ்மீரோடைய பார்டர்ல எல்லாம் இல்லை, அது வந்து ஒரு சென்டர் ஆஃப் இதுதான். இப்போ மத்திய திருச்சி மாவட்டம் இருக்குது இல்லைங்களா, அது வந்து ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்குமே வந்து சென்டர். அந்த மாதிரி தான் வந்து பகல்காமும். இப்போ வந்து அங்கே இராணுவம் வந்து என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னா, எங்கெங்கெல்லாம் வந்து பயங்கரவாதிகளுடைய தாக்குதல் நடக்கும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்களோ, எதெல்லாம் வந்து பதற்றமான இடங்கள் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அந்த இடத்துல தான் வந்து இராணுவம் வந்து கண்காணிப்பு அதிகமாக இருக்குது. அதுவும் இல்லாமல் இன்னொரு விஷயம் சொல்லப்படுவது என்ன அப்படின்னா, சென்ற ஆண்டே வந்து தேர்தல் நடத்தியாச்சு. தேர்தல் நடத்தினதுக்கப்புறமா அங்கே வந்து ஒரு மாநில அரசாங்கம் இருக்குது. மாநில இந்த பர்டிகுலர் குறிப்பிட்ட இடம், அந்த பைசாரன் வேலி அப்படிங்கிற அந்த குறிப்பிட்ட இடம் வந்து காவல்துறையுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ காவல்துறை தான் வந்து அங்கே முழு கட்டுப்பாடு எடுத்துக்கணும், ப்ளஸ் அங்கே அவங்களுக்கு உதவுறதுக்கு வந்து துணை இராணுவ படை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது எந்த அளவுக்கு அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது. ஆனால் அதே சமயம் இதையெல்லாம் நான் சொன்னாலுமே கண்டிப்பாக பாதுகாப்பு குறைபாடு ஏற்பட்டிருக்கு, உளவுத்துறை கண்டிப்பாக கோட்டை விட்டுருக்காங்க அப்படிங்கிறதையும் சேர்த்து நான் சொல்கிறேன், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் தீவிரவாதிகள் தாக்குதல் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா, நம்ம எந்த இடத்துல வந்து கோட்டை விட்டுருக்கோமோ, இப்போ நம்ம அரசாங்கம் வந்து எந்த இடத்துல வந்து பலவீனமாக இருக்காங்களோ அந்த இடத்த தேர்ந்தெடுத்து தான் அவங்க வந்து தாக்குவாங்க. இதை வந்து நம்ம தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டே இருக்கோம். இப்போ 26/11 எடுத்துக்கிட்டீங்க, மும்பை அட்டாக் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, அவங்க கடல் வழியாக வந்தாங்க. கடல் வழியாக அப்படி வந்து தாக்குவாங்கன்னு அது வரைக்கும் வந்து நம்ம வரலாறே கிடையாது. கரெக்டு தானே உங்களுக்கு? அது வரை அதுக்கு முன்னாடி அந்த மாதிரி கிடையவே கிடையாது. அப்படி ஒரு சம்பவம் நடந்ததுக்கப்புறமா தான் அரசாங்கம், இந்திய அரசாங்கம் மட்டும் இல்லாமல் உலகமெங்கும் இருக்கக்கூடிய அரசாங்கங்கள் வந்து, ஓ இப்படி கூட வந்து வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, அப்போது அதற்கு நம்ம என்ன பாதுகாப்பு நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி அதற்கு பிறகு தான் வந்து அந்த இடத்துக்கான அந்த பாதுகாப்பு நடவடிக்கைகள்லாம் எடுப்பாங்க. அது வரைக்கும் வந்து அது ஓப்பன் பிளேஸாக தான் இருந்திருக்கு. ஸோ அந்த மாதிரி தான் வந்து இந்த சம்பவத்தையும் நம்ம பார்க்கணும். இது வந்து ஒரு பரந்தப்பட்ட புல்வெளி. புல்வெளிக்கு அந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மிகப்பெரிய காடு இருக்கிறதா சொல்கிறாங்க. அந்த காட்டுக்குள்ளே போயிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து ட்ரோனில் கூட வந்து யாரையுமே கண்காணிக்க முடியாது, அந்தளவுக்கு வந்து அடர்த்தியான காடு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து உளவுத்துறை வந்து கோட்டை விட்டுருக்காங்க, பாதுகாப்பு குறைபாடு இருந்தது உண்மைதான். ஆனால் அதற்காக வந்து மத்திய அரசை வந்து நம்ம ப்ளேம் பண்ணுறது வந்து நியாயம் இல்லாத விஷயம். இந்த நேரத்தில் நம்ம வந்து மத்திய அரசோட உடன் நிற்பது தான் வந்து ஒவ்வொரு இந்தியனுடைய கடமை.
அதே நேரத்தில் மத்திய அரசு மட்டும் இல்லை சார், அதே நேரத்தில் வந்து இந்திய இராணுவத்தையும் வந்து குறை சொல்ற மாதிரி இந்திய இராணுவ உடையை போட்டு பாஜக அரசாங்கம் இராணுவத்தை வச்சு இந்த சதி திட்டத்தை வந்து தீட்டி இருக்கிறதா ஒரு சில பேர் வந்து குற்றம் சாட்டியிருக்காங்க. ஓப்பனாக சொல்ல போனால் அந்த தமிழ் கேள்வி செந்தில் அவர்கள் வந்து இதை பற்றி ஒரு வீடியோ ஒன்று பேசியிருக்காரு. இது பாஜக திட்டமிட்டு நடத்த சதி திட்டம் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இந்த பிரச்சாரத்தை வந்து திமுகவினர், இடதுசாரிகள், காங்கிரஸ் இவங்கெல்லாம் வந்து தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஈவன் புல்வாமா தாக்குதலில் கூட வந்து இதே பிரச்சாரத்தை தான் முன்னெடுத்தாங்க.
இல்லை, இதனால அவங்களுக்கு என்ன லாபம் சார் இருக்க போகுது இந்த பிரச்சாரத்தை பண்றதுனால?
லாபம் என்ன அப்படின்னா, நாடு வந்து ஒரு சிக்கலில் இருக்கிற போது, ஒரு ஆபத்தில் இருக்கிற போது பொதுவாகவே நாட்டு மக்களுக்கு வந்து ஒரு ஒற்றுமை உணர்வு வரும். நம்மளுக்குள்ளே வந்து எவ்வளோ வேற்றுமைகள் வேணாலும் இருக்கலாம். நீங்கள் நானும் எவ்வளோ வேணாலும் சண்டை போடலாம். மொழியினால் பிரச்சனை, மதத்தினால பிரச்சனை, இனத்தினால பிரச்சனை, சாதியினால் பிரச்சனை, நம்ம எல்லாரும் பிரிஞ்சிருப்போம். நம்ம இப்போ வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருப்போம். ஆனால் அதுவே வந்து நம்மளுடைய நாட்டுக்கு வந்து ஒரு ஆபத்து வருது அப்படின்னு சொன்ன உடனே நம்ம நம்ம சண்டையெல்லாம் வந்து ஒதுக்கி வச்சுட்டு நம்ம நம்ம நாட்டுக்காக வந்து நம்ம யோசிக்க ஆரம்பிப்போம், நம்ம நாட்டுக்காக பேச ஆரம்பிப்போம், நம்ம நாட்டுக்காக வந்து போராட ஆரம்பிப்போம். அந்த ஒற்றுமை உணர்வு அப்படிங்கிறது வந்து மனிதர்களுடைய இயல்பு. இது வந்து இந்தியாவுக்கு மட்டும் கிடையாது, எல்லா நாட்டுக்கும் சரி, எல்லா மனிதர்களுக்கும் சரி, அது இயல்பான விஷயம். நாடுன்னு மட்டும் இல்லை, இப்போ நம்மளுடைய மாநிலத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம மாநிலத்துக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு வரும்போது நம்ம எல்லாரும் இறங்கி போராட ஆரம்பிப்போம்.
ஆமா, இப்போ எடுத்துக்காட்டு சொல்ல போனா இந்த கோயம்புத்தூர் சம்பவம் போது எல்லாருமே ஒட்டுமொத்த தமிழக மக்கள் ஒன்றிணைஞ்சு அந்த கோயம்புத்தூர் சம்பவத்துக்கு ஒன்றிணைஞ்சோம் தான்.
எந்த விஷயமா இருந்தாலும் சரி, அது வந்து வீட்டுக்கும் பொருந்தும். வீட்டில் வந்து நம்ம அண்ணன் தம்பி, மாமா மச்சான் எல்லாருமே சொத்து பிரச்சனை, சண்டை, அது இதுன்னு போயிட்டு இருந்தாலுமே நம்ம வீட்டுக்கு அப்படின்னு மொத்தமாக ஒரு பிரச்சனை வருது, ஒரு எதிரி வரான் அப்படின்னா அது எல்லா பிரச்சனையெல்லாம் ஓரமாக வச்சுட்டு நம்ம ஒன்றாயிருவோம். ஸோ இது வந்து இயல்பான விஷயம். இந்த திமுக, காங்கிரஸ், இடதுசாரிகள் இவங்க எல்லாருக்குமே என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த ஒற்றுமை வருது இல்லையா, மக்கள்கிட்ட வந்து இந்த ஒற்றுமையை ஒருங்கிணைகிறாங்க இல்லையா, அதுதான் அவங்களுக்கு பிரச்சனை. மக்கள் எந்த காரணத்தை கொண்டும் வந்து ஒருங்கிணையக்கூடாது, இந்த மக்களுக்குள்ள ஒற்றுமையே இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் இவங்களுடைய நோக்கம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரியான ஒரு நாட்டுக்கு வந்து ஒரு பிரச்சனை வர்றது, நாடே வந்து ஒரு ஆபத்தில் இருக்குது அப்படிங்கிற போது பொதுவாகவே வந்து எல்லாருக்குமே வந்து தேசப்பற்று கொஞ்சம் அந்த உணர்வு கொஞ்சம் மேலோங்கி இருக்கும், தேசிய உணர்வு அப்படிங்கிறது கொஞ்சம் மேலோங்கி இருக்கும்.
நம்ம அந்த புல்வாமா தாக்குதல்லையும் பார்த்துருக்கோம், இல்லை அந்த பதன்கோட் தாக்குதல்லையும் பார்த்துருக்கோம், இப்போ இந்த காஷ்மீர் தீவிரவாத தாக்குதல்லையும் பார்த்துருக்கோம். என் நாட்டு மேலே இப்படி பண்ணிட்டாங்களே, என்னுடைய நாட்டு மக்கள் இப்படி பண்ணிட்டாங்களே அப்படிங்கிற அந்த தேசிய உணர்வு எல்லாருக்குமே வரும். ஆனால் அது வராதவங்க யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிரிவினைவாதம் பேசுகிறவங்க, இந்த பிளவுவாதம் பேசுகிறவங்க கிட்ட வந்து இந்த தேசிய உணர்வு அப்படிங்கிறது இருக்காது. ஏன்னா அவங்களுடைய நோக்கம் என்ன? பிரிவினைவாதம். அவங்களுடைய நோக்கம் என்ன? நீ வேற நான் வேற, வடக்கு வேற தெற்கு வேற, உன் மொழி வேற என் மொழி வேற, என்னுடைய வாழ்க்கை முறை வேற உன்னுடைய வாழ்க்கை முறை வேற, இப்படியே வந்து பேசிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ தமிழ்நாட்டிலே எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம இந்தியை எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து போராடிட்டு இருக்கோம். கர்நாடகாக்காரன் இன்றைக்கி வந்து மராத்தியை எதிர்க்கிறேன்னு சொல்லி அவன் போராடிட்டு இருக்கான். மகாராஷ்டிராவில் வந்து இந்தி எதிர்ப்பு அப்படின்னு கிளம்பியிருக்காங்க. ஸோ இந்த மொழிகள் மூலமாக மக்களை பிரிப்பது, சாதி ரீதியாக மக்களை பிரிப்பது, மதங்கள் மூலமாக மக்களை பிரிப்பது, இப்படி இவங்க பிரித்து வைக்கிறது மட்டும்தான் வந்து இவங்களுடைய நோக்கமாக இருக்குது. ஏன்னா அவங்களுடைய நோக்கம் இந்த நாட்டை வந்து சிதறடிக்கணும், உடைக்கணும், இந்த நாட்டை வந்து பிரிவினை தான் வந்து இதற்கு முக்கியமான நோக்கமாக அவங்களுக்கு இருக்கிறதுனால இந்த ஒற்றுமை, தேசிய உணர்வு, தேசப்பற்று இதெல்லாம் இந்த நேரத்தில் வந்து மேலோங்கி இருக்கிறதுனால இதை எப்படியாவது சிதைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த தாக்குதலையே வந்து BJP தான் பண்ணுச்சு, இந்த தாக்குதலுக்கு காரணமே இந்துக்கள் தான், அவங்க தான் வந்து திட்டம் போட்டு இதை பண்ணிட்டு இஸ்லாமியர்கள் மேலே பழி போட்டாங்க அப்படின்னு வந்து ஒரு சந்தேகத்தை விதைக்கிறது. இது வந்து எந்த ஆதாரமும் கிடையாது. புல்வாமா தாக்குதல்லையும் இதைத்தான் பண்ணாங்க, தேர்தலுக்காக வந்து பாஜக பண்ணாங்க அப்படின்னாங்க, எந்த ஆதாரமும் கிடையாது. இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த தாக்குதலுக்கு லஷ்கர் இ தொய்பாவுடைய அமைப்பு தான் வந்து பொறுப்பேற்றிருக்காங்க. புல்வாமா தாக்குதலுக்கும் வந்து பாகிஸ்தானில் இருக்கிற தீவிரவாத அமைப்பு தான் வந்து பொறுப்பேற்றுட்டாங்க. அவங்களே பொறுப்பேற்றுக்கிற போது இங்கே உட்காந்துக்கிட்டு இதற்கு வந்து பாஜக தான் காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா அப்போ இவங்களுடைய நோக்கம் என்னங்கிறத மக்கள் தான் புரிஞ்சுக்கணும். இவங்களுடைய நோக்கம் இந்த நடுநிலையான ஹிந்துக்களை மனசில் வந்து விஷத்தை விதைக்கிறது. அவங்களுக்கு வந்து மக்கள் எந்த காரணத்தை கொண்டும் ஒருங்கிணையக்கூடாது, ஒற்றுமை அடையக்கூடாது, எந்த காரணத்தை கொண்டும் அவங்களுக்கு வந்து தேசிய உணர்வு வந்துடவே கூடாது, இந்தியா என்னுடைய நாடு அப்படிங்கிற உணர்வு வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் இவங்க இந்த வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டே இருக்காங்க.
அதே நேரத்துல சார், இங்க நடந்த சம்பவத்தின் போது நீ இஸ்லாமியா அப்படின்னு சொல்லி அந்த ஆண்களுடைய பேண்ட் அவுத்து பார்த்ததாகவும் இது மாதிரியான பல சம்பவங்கள் அங்க இருக்கக்கூடிய பெண்கள் வந்து, அதாவது அதுல பாதிக்கப்பட்ட பெண்கள் வந்து இதை சொல்லியிருக்காங்க. இங்க இருக்கக்கூடியவர்கள் வந்து இது மாதிரி எதுவுமே நடக்கல அப்படின்னு சொல்லி அது ஒரு சப்பக்கட்டு கட்டுறாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சார், இந்தியாவில் முஸ்லீம்களுக்கான தலைவர் அப்படின்னு பார்க்குறவர் யார்? உவைசி தான் வந்து மிக அதிகமாக வந்து இஸ்லாமியர்களுக்கான தலைவராக பார்க்குறோம் நம்ம. அவரே அவரோட ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்காரு, இது வந்து மதத்தின் பெயரால் நடத்தப்பட்ட தாக்குதல் தான் அப்படின்னு அவரே பேசியிருக்காரு. உமர் அப்துல்லா காஷ்மீர் முதலமைச்சர் அவர் சொல்கிறாரு. அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை கண்டிக்கிறாங்க, பாகிஸ்தானை வந்து திட்டுறாங்க. நேற்று வந்து காஷ்மீரில் வந்து ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடந்திருக்கு. அவங்க பந்த் பண்ணியிருக்காங்க. எதற்காக? யாரை எதிர்த்து? இந்தியாவை எதிர்த்தா? இந்திய அரசாங்கத்தை எதிர்த்தா? பாஜகவை எதிர்த்தா? இல்லை, அவங்க பாகிஸ்தானை எதிர்த்து அங்கே போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கே இருக்கிற முஸ்லீம்கள் அவங்களுக்கு தெரியுது, இவங்க இங்கே உட்காந்துட்டு என்ன பேசிகிட்டு இருக்காங்க? எதற்காக வந்து இந்த அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸ் பண்ணணும்? நம்ம வந்து தீவிரவாதிகள், இஸ்லாமிய தீவிரவாதிகள் யாரை சொல்கிறோம்? துப்பாக்கி எடுத்து சுடுறவனை சொல்கிறோம். நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற இஸ்லாமியர்களை சொல்லலை. குண்டு வைக்கிறவனை இஸ்லாமிய தீவிரவாதிகள்னு சொல்கிறோம். நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற இஸ்லாமிய தீவிரவாதிகளையோ இல்லை இந்தியாவில் இருக்கிற இஸ்லாமிய தீவிரவாதிகளையோ சொல்லலை. நீங்கள் எதுக்கு கனெக்ட் பண்ணிக்கிறீங்க? இதை கனெக்ட் பண்ணுறது யாருன்னு பாருங்கள். கனெக்ட் பண்ணுறதே வந்து திமுக, இந்த இடதுசாரிகள், திராவிட காங்கிரஸ் தான். இவங்க தான் வந்து இந்திய இஸ்லாமியர்களையும் தீவிரவாதிகளையும் கனெக்ட் பண்ணி வேறு அவனும் முஸ்லீமு இவங்களும் முஸ்லீமு அப்படின்னு கனெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம யாரும் அதை பண்ணல. இது மதத்தின் பெயரால் நடத்தப்பட்ட தீவிரவாத தாக்குதல் அப்படிங்கிறதுக்கு எல்லா ஆதாரமும் இருக்குது. அதுவும் வந்து அந்த முதல் வீடியோ வந்தது, அந்த பெண் வந்து என்னுடைய கணவர் அங்கே சுடப்பட்டிருக்காரு, அவரை வந்து இந்துவான்னு கேட்டுட்டு சுட்டுட்டாங்க அப்படின்னு அழுதுகிட்டே அவங்க பேசுவாங்க. அதுதான் வந்து முதல் வீடியோ. அந்த டைமில் ரிப்போர்ட் ஆனதே ஒரே ஒருத்தர் தாக்குதலில் இறந்தாரு அப்படின்னு தான் ரிப்போர்ட்டே ஆச்சு. அப்படி அழுதுட்டு பேசுகிற அந்த பெண்ணு வந்து பொய் சொல்லியிருக்காங்களா? தேவையே இல்லையே. அது இல்லாமல் அந்த ஒரு சின்ன பையன் வந்து பேசின அந்த வீடியோ வெளியில் வந்திருக்கு. அந்த சின்ன பையன்கிட்ட வந்து குரானில் வந்து சில வசனங்களை சொல்ல சொல்லி எங்கள் அப்பாவை கட்டாயப்படுத்தினாங்க, அவர் சொல்லலைங்கிறதுக்காக எங்கள் அப்பாவை சுட்டுட்டாங்கன்னு அந்த பையன் சொல்கிறான். சின்ன குழந்தை. எத்தனை பேர் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை மறுக்க வேண்டிய அவசியம் என்ன? அதை செய்தது இஸ்லாமிய தீவிரவாதிகள், பாகிஸ்தான் ஆதரவு பெற்ற இஸ்லாமிய தீவிரவாதிகள். அதற்கு இங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள், இங்கே இருக்கக்கூடிய இடதுசாரிகள் நீங்கள்லாம் முதல்ல கண்டனம் தெரிவிக்கணும். நாங்கள் வந்து அப்படிப்பட்டவங்க இல்லை அப்படிங்கிறத நீங்கள் சொல்லணும். அவங்களுக்கு எதிராக நீங்கள் போராடணும். அதை செய்யாமல் அப்படி ஒரு சம்பவமே நடக்கலை அப்படின்னு நீங்கள் சப்பக்கட்டு கட்ட ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அப்போ இங்கே என்ன நடந்துட்டுருக்கு? நீங்கள் உங்களுடைய நோக்கம் என்ன? இது என்னுடைய குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, இந்த திராவிட காங்கிரஸ் இடதுசாரிகள் அனைவருமே சேர்ந்து இந்தியாவில் இருக்கிற முஸ்லீம்களை வந்து தங்களுடைய அரசியலுக்காக ஆயுதமாக பயன்படுத்திக்கிறாங்க. தொடர்ச்சியாக வந்து இஸ்லாமியர்கள் பாதிக்கப்படுறாங்க, முஸ்லீம்களை பாஜகவினால் முஸ்லீம்களுக்கு பிரச்சனை, இதையே வந்து தொடர்ச்சியாக பேசி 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 இங்கே வந்து இந்த நடுநிலை இந்துக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து பாஜகவுக்கு ஆதரவும் இல்லை, அவங்க வந்து திமுகவுக்கு ஆதரவும் இல்லை, அவங்க வந்து அந்த இந்து அப்படிங்கிற உணர்வு கூட அவங்க சொல்லிக்க மாட்டாங்க, யாருக்கும் வந்து பெருசாக சொல்லிக்க மாட்டாங்க. ஏன்னா இங்கே வந்து ஹிந்து அப்படின்னு சொன்னால் அவன் வந்து மதவாதி, அந்த மாதிரி அந்தளவுக்கு வந்து இங்கே வந்து ஒரு பிரச்சாரம் செய்து வச்சுருக்காங்க. ஸோ இவங்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, அந்த நடுநிலை இந்துக்கள் வந்து எந்த காரணத்தை கொண்டும் பாஜக பக்கம் போயிடக்கூடாது. அவங்கள பாஜக பக்கம் போகாமல் தடுக்கிறதுக்கு என்ன பண்ணுறாங்க, இஸ்லாமியர்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க, பாஜகவினால தான் இஸ்லாமியர்களுக்கு பிரச்சனை, முஸ்லீம்கள் இங்கே இருக்கிற முஸ்லீம்கள் வந்து அவங்களால வாழவே முடியல, இந்தியா வந்து இஸ்லாமியர்கள் வாழ தகுதியில்லாத நாடு, அந்த அளவுக்கு தொடர்ச்சியாக பிரச்சாரம் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனால அந்த நடுநிலை இந்துக்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு கட்டத்தில் என்னப்பா இவங்க பாஜக இப்படி பண்ணுறாங்களே அப்படிங்கிற அந்த ஒரு நெரேட்டிவில் இவங்க பலியாகிறதுனால அவங்க வந்து யாருக்கு ஓட்டு போடுவாங்க, காங்கிரஸ் திமுக இவங்களுக்கு தான் ஓட்டு போடுவாங்க. அதுதான் இவங்களுடைய நோக்கம். இப்போ இவங்க வந்து இஸ்லாமியர்களை ஆயுதமாக பயன்படுத்திக்கிறதுக்கு தான் வந்து இவங்க தொடர்ச்சியாக இப்படி பண்ணுறாங்க. அப்படி ஒரு சம்பவமே நடக்கலை. இது காஷ்மீர் ஃபைல்ஸ் படம் வந்தபோது பார்த்தீங்க அப்படின்னா இந்த காஷ்மீரி பண்டிட்டுகள் வந்து அங்கிருந்து துரத்தப்பட்டாங்க அப்படின்னு சொல்கிற போதும் இதே நெரேட்டிவ் தான். அப்படி ஒரு சம்பவமே நடக்கலை, பல ஆயிரம் காஷ்மீர் பண்டிட்டுகள் அங்கிருந்து துரத்தப்பட்டாங்க அப்படின்னு அந்த குடும்பத்தை சேர்ந்தவர்கள், அங்கிருந்து வெளியேறியவர்கள் அத்தனை பேர் கண்ணீரோட பேட்டி கொடுத்தாங்க அந்த படம் வந்தபோது. ஆனால் இங்கே உட்காந்துட்டு இவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க, அப்படி ஒரு சம்பவமே நடக்கலை, அந்த படமே பொய், அது வந்து முஸ்லீம்களுக்கு எதிரான பிரச்சாரம் சொன்னாங்களா இல்லையா? இப்படி ஒட்டு மொத்தமாக வந்து ஒரு நம்ம கண்ணு முன்னாடி நடந்த விஷயத்தையே இன்றைக்கி மறைக்கிறாங்க அப்படின்னா என்றைக்கோ நடந்த அந்த வரலாறை வந்து நம்ம கண்ணுலேருந்து எப்படி மறைச்சிருக்காங்கன்னு நம்மளுக்கு புரியுது இல்லையா? இப்போது இன்றைக்கி வந்து சோஷியல் மீடியா இருக்குது, அந்த தாக்குதல் நடந்த அடுத்த அரை மணி நேரத்துக்குள்ளே நம்மளுக்கு வீடியோ வந்தாச்சு, அத்தனை பேரும் அதை பார்த்தாச்சு, நாடு முழுவதும் அது ரிப்போர்ட் ஆகிருக்கு, இஸ்லாமிய தலைவர்களே வந்து அதை சொல்லி ஒத்துக்கிறாங்க, மதத்தின் பெயரால் தான் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் சொன்னதுக்கப்புறமும் இவங்க உட்கார்ந்து இங்கே அதை அப்படியே முழு பூசணிக்காவை சோத்தில் மறைக்கிற வேலையை பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னா, அப்போ இதற்கு முன்னாடி என்னென்ன வரலாறு எல்லாம் எப்படியெல்லாம் இவங்க மறைச்சிருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம மக்கள் தான் வந்து யோசித்து பார்த்துக்கணும்.
இந்த தாக்குதல்ல ஒரு இஸ்லாமியரும் இறந்திருக்காங்க, இது வந்து மதத்தின் பேரில் நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு சொல்றாங்களே.
சார், இஸ்லாமியர் இறந்தது அவர் எதற்காக இறந்தார்? அவங்கள நம்பி அங்கே சுற்றுலா பயணிகள் அங்கே கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. அவர் வந்து இந்த குதிரை ஓட்டுறவர் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. அவர் வந்து அந்த தன் கண்ணு முன்னாடி வந்து அப்பாவி இந்துக்களை வந்து சுட்டு கொல்லுறதுனால அந்த தீவிரவாதிகளை தடுக்கிறதுக்கு அவர் முயற்சி பண்ணியிருக்காரு, அவரை சுட்டு கொண்டிருக்காங்க.
அதை யாரும் மறுக்கலையே, அவருடைய தியாகத்தை வந்து யாரும் கொச்சப்படுத்தலையே. நம்ம இங்கே சொல்கிறதெல்லாம் வந்து இஸ்லாமிய தீவிரவாதிகள் பாகிஸ்தான்லேருந்து இங்கே வந்து இங்கே காஷ்மீரில் வந்து டூரிசம் இருக்கக்கூடாது, டெரரிசம் தான் இருக்கணும், காஷ்மீரை வந்து மறுபடியும் சர்வதேச பிரச்சனையாக மாற்றணும், காஷ்மீர் வந்து மறுபடியும் இந்தியாவுக்கு சொந்தம் அப்படின்னு அவங்க சொந்தம் கொண்டாடக்கூடாது, எப்படியாவது வந்து அதை இந்தியாவிலேருந்து தனியாக பிரிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய பாகிஸ்தான்லேருந்து இந்த பிரச்சனையை கிளப்பணுங்கிறதுக்காகவே அதுவும் திட்டம் போட்டு அமெரிக்க துணை அதிபர் வந்திருக்கிற நேரத்தில், பிரதமர் வந்து வெளிநாடு போயிருக்கிற நேரத்தில், விடுமுறை காலத்தில், அது நல்லா யோசிச்சுக்கோங்க, இது விடுமுறை காலம் ஆரம்பிக்குது இப்போ தான், இன்னும் 2 மாதம் அவங்களுக்கு பிஸ்னஸ் இருக்குது காஷ்மீருக்கு. எத்தனை ஹோட்டல்ஸில் புக் பண்ணியிருப்பாங்க, எத்தனை ஆயிரம் பேர் வந்து அங்கே வந்திருப்பாங்க. அது அந்த வருமானமெல்லாம் யாருக்கு போகும், அந்த வளர்ச்சி வந்து யாருக்கு போகும்? அப்படி ஒரு வளர்ச்சியோ வருமானமோ அங்கே இருக்கிற மக்கள் வந்து மகிழ்ச்சியாக இருந்துட்டாங்க அப்படின்னா இவங்களுடைய நோக்கம் நிறைவேறாது, காஷ்மீர் வந்து பிரச்சனையாக இருக்காது, காஷ்மீரில் வந்து அமைதி திரும்பிடும் அப்படிங்கிறதுக்காக திட்டம் போட்டு அங்கிருந்து வந்து இப்படி ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்கும் போது நம்ம எல்லாரும் வந்து மத்திய அரசாங்கம், இந்திய அரசாங்கத்துக்கு பின்னாடி தான் நிற்கணும். அதை காஷ்மீர் மக்களே பண்ணுறாங்க அப்படிங்கிறபோது இவங்களுக்கு இங்கே இருக்கிறவங்களுக்கு என்ன வந்தது? நேற்று வந்து ஒரு முக்கியமான கூட்டம் நடந்திருக்கு டெல்லியில் பிரதமர் அவர்கள் தலைமையில். அதில் வந்து மிக முக்கியமாக முதல்ல வந்து இந்த ராஜாங்க ரீதியான ஒரு நடவடிக்கைகள் எடுத்திருக்காங்க. அது என்னென்னா, முதல்ல வந்து பாகிஸ்தானியர்கள், இந்தியாவில் இருக்கக்கூடிய பாகிஸ்தானியர்கள் அடுத்த 48 மணி நேரத்திற்குள் இந்தியாவை விட்டு வெளியேற வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இனிமே வந்து பாகிஸ்தானுக்கு வந்து விசா கிடையாது, அவங்க யாரும் வந்து உள்ளே வரக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மிக முக்கியமாக வந்து சிந்து நதி ஒப்பந்தம், India Pakistan இடையே சிந்து நதி ஒப்பந்தம் அப்படின்னு சொல்லி ஒரு ஒப்பந்தம் இருக்குது. ஏன்னா சிந்து நதி வந்து இந்தியாவில் உற்பத்தி ஆகிற நதி, அதை வந்து நம்ம பாகிஸ்தானுக்கு வந்து அந்த நீரை பகிர்ந்துகிட்டு இருக்கோம். அதுக்கு வந்து ஒரு ஒப்பந்தம் இருக்குது. அதை வந்து இந்தியா கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. அதாவது இந்தியாவும் பாகிஸ்தானும் எதிரி நாடு, அப்படிப்பட்ட எதிரி நாடுகளே வந்து நதிநீர் ஒப்பந்தத்தை கரெக்டாக ஃபாலோ பண்ணுற போது இந்தியாவுக்குள்ளே இருக்கிற தமிழ்நாட்டுக்கும் கர்நாடகாவுக்கும் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை நதிநீர்லேயே போயிட்டுருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம இந்த நேரத்தில் ஞாபகப்படுத்தி பார்க்கணும். ஸோ அந்த சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை நாங்கள் வந்து ரத்து பண்ணுறோம், இனிமே வந்து நாங்கள் அந்த நதிநீரை பகிர்ந்து கொள்ள மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து பாகிஸ்தானுக்கு ஒரு மிகப்பெரிய அடி. ஏன்னா சிந்து நதியில் உற்பத்தி ஆகிற தண்ணீரில் கிட்டத்தட்ட 80% பாகிஸ்தான் தான் பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. அதற்கு பிறகு வந்து தூதரக லெவலில் வந்து இஸ்லாமாபாத்தில் இருக்கக்கூடிய இந்திய தூதரக அதிகாரிகளை திரும்ப போடுறாங்க. அதே மாதிரி இந்தியாவில் இருக்கக்கூடிய பாகிஸ்தான் தூதரக அதிகாரிகள் அனைவரையுமே திரும்ப போகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஃபஸ்ட்டு எடுத்திருக்கிறது வந்து எல்லாமே இந்த ராஜாங்க ரீதியான நடவடிக்கைகள்.
இதற்கு மேலே வந்து தீவிரவாதிகளை ஒழித்து கட்டக்கூடிய அந்த இராணுவ நடவடிக்கைகளுக்கு வந்து கண்டிப்பாக கொஞ்சம் நேரம் ஆகும். ஏன்னா அவங்கள வந்து அதுக்கு வந்து நிறைய வேலைகள் இருக்குது. இராணுவம் தான் அந்த தாக்குதல் எப்போ நடத்தும் அப்படின்னு முடிவு பண்ணி அவங்க தான் வந்து அரசாங்கத்துக்கிட்ட சொல்லுவாங்களே தவிர மோடி அவர்களோ இல்லை அமித்ஷா அவர்களோ வந்து உடனடியாக தாக்குதல் நடத்துங்கன்னு உத்தரவு போட முடியாது. ஏன்னா அதற்கு வந்து நிறையா இன்டெலிஜென்ஸ் தேவைப்படும், அதற்கு வந்து நிறைய முன்கூட்டிய முடிவுகள் தேவைப்படும். ஏன்னா அவங்க முடிவெடுத்து சொல்லி அதை வந்து மற்ற நாடுகளோட கலந்து பேசி மற்ற நாடுகளுடைய ஆதரவை வந்து நம்ம ஏற்கனவே முன்னாடியே வந்து பெற்று வைக்கணும். இப்போ அமெரிக்காவாகட்டும் ரஷ்யாவாகட்டும், ஏன்னா இப்போ இஸ்ரேல் வந்து அப்படி தான் பண்ணாங்க.